கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் தளவாய் சுந்தரத்தின் நேர்முக உதவியாளர் லட்சுமி நாராயணனின் மாமியார் மறைவை தொடர்ந்து அவரது திருவுருவப் படத்திற்கு அதிமுக பொதுச்செயலாளர் edappadi k palanisamy மரியாதை செலுத்தினார். கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான தளவாய் சுந்தரத்தின் நேர்முக உதவியாளர் லட்சுமி நாராயணனின் மாமியார் சிவகாம சுந்தரி கடந்த 3ஆம் தேதி காலமானார். இந்த நிலையில் சென்னை தி நகர் GN Chetty சாலையில் உள்ள அவரது இல்லத்திற்கு சென்ற அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy மறைந்த சிவகாம சுந்தரியின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி அஞ்சலி செலுத்தி அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். முன்னாள் அமைச்சர் சி. விஜயபாஸ்கர், கடம்பூர் ராஜு, அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, கோகுல இந்திரா, மாவட்ட கழக செயலாளர் ஆதிராஜாராம், சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் இளங்கோவன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே. குப்பன் உள்ளிட்ட நிர்வாகிகளும் மரியாதை செலுத்தினர்.